அன்பு ஜோதிட சொந்தங்களே வணக்கம். தாய் தந்தை குரு தெய்வத்தின் ஆசிகளுடன் நான் உங்கள் Astrovargham மூர்த்தி. இன்று நாம் காண இருப்பது இந்த விசுவாவசு வருடத்தோடைய ஆவணி மாதத்திற்கான சிம்ம ராசி பலன்கள். இந்த சிம்ம ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் எத்தகைய சாதகமான பலன்களையும் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் விரிவா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசி நண்பர்கள் உத்வேகமா செயல்படுறதுல ரொம்ப முக்கியமான நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்த காரியங்களை உடனுக்குடன் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த நபர்கள் இந்த சிம்மராசி நண்பர்கள். அத்தகைய நண்பர்கள் இந்த ஆவணி மாதத்துல மேலும் சிறப்பா செயல்படக்கூடிய காலமா இருக்கு. எதை எடுத்தாலும் உடனுக்குடன் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தொட்டதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா இந்த ஆவணி மாதத்துல இருக்கு. அதனால எந்தெந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பிளான் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் முறையா திட்டமிட்டு செய்யும் போது உடனுக்குடன் அதற்கான நற்பலன்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கிரக சூழல்கள் உங்களுக்கு அமைச்சு தருது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து வாக்கு பலம் பெறக்கூடிய காலம் இது. உங்களுடைய வாக்கு நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் உங்களுடைய வாக்கை நம்பி அவங்களுடைய தொழில் வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அது மேலும் சிறக்கக்கூடிய காலமா இந்த ஆவணி மாதம் இருக்கு. வாய் ஜாலத்தால வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடிய நண்பர்கள், பாடகர்கள், கலைத்துறையில் இருக்கும் இருக்கும் நண்பர்கள், இம்மாதிரியான நண்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலர்லாம் ரொம்ப பாடல் பாடணும், கச்சேரி அமையணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த நண்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாட்டை கேட்க நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட் நண்பர்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பெருசாக நம்பி அதில் முதலீடு செய்யக்கூடிய நண்பர்கள் உடனே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் பெருமளவு நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதையெல்லாம் பயன்படுத்தி இந்த ஆவணி மாதத்துல மேலும் சிறப்பான பலன்களை பெற வேண்டும் என்பது சிம்மராசி நண்பர்களுக்கு என்னோட அறிவுரை. அதோட கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். சண்டை சச்சரவுகள், ஒரு கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அத்தகைய சூழல்களை சந்திக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையோட, கணவனாவோ மனைவியோ ரெண்டு பேர்ல யாரா இருந்தாலும் உங்களுடைய துணையோட உட்கார்ந்து பேசுங்க. என்ன பிரச்சனை, எதனால இந்த பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசுனீங்கன்னா உங்களோட அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலம் இது.
அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகளை பெரிய கேப் விட்டுறாதீங்க. அது ரொம்ப பின்னால் பின்னால் அது வந்து பல விஷயங்களை உங்கள் மனசை சங்கடப்படுத்தக்கூடிய விஷயங்களை அமைச்சு கொடுக்கும். அதனால உடனுக்குடன் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சச்சரவுகளை, கருத்து மோதல்களை உடனே தீர்த்து கொள்ள அனைத்து முயற்சிகளும் எடுங்க. வீக்கெண்டில் மனைவியோ கணவனையோ கூட்டிட்டு அவுட்டிங் போங்க, மனசு விட்டு பேசுங்க, அவங்களுக்கு இஷ்டப்பட்டதை செய்யுங்க. இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இடைவெளி குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சச்சரவுகளை களைந்து குடும்ப வாழ்க்கையை மேலும் சிறப்பானதாக ஆக்க வேண்டும் என்பதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அட்வைஸும் நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அடுத்து வண்டி வாகனங்களில் பயணம் செய்யக்கூடிய நபர்கள், எல்லாருமே வண்டி வாகனங்களில் தான் பயணம் செய்கிறோம். ஆனால் வண்டி வாகனங்கள்லேயே எந்நேரமும் பயணம் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர், நீண்ட தூர பயணம் செய்யக்கூடிய நண்பர்கள், வாகன ஓட்டிகள், வாகன ஓட்டுநர்களாக இருக்கக்கூடிய car drivers, van drivers, bus drivers, இது மாதிரி கேப் டிரைவர்ஸ்லாம் இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையை பார்த்துக்கணும். வாகனங்களில் பயணம் செய்யும் போது இரவு நேர பயணங்களை அறவே தவிர்க்கலாம். செல்ஃப் டிரைவிங் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இதே ஒரு அட்வைஸ் தான். அதனால் வாகன பயணங்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும், கார், பஸ், ட்ரெயின் எதில் போனாலும் உங்களுடைய வாகன பயணங்களில் ஒரு கவனமாக இருக்கக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதம். அடுத்து நீர் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், வாட்டர் இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரி ரிலேட்டடான இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல வருமான வாய்ப்புகள் அமையக்கூடிய காலம் இது. நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய வாய் அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி தொழிலில் அந்த மாதிரி வாய்ப்புகள் நல்லா இருக்கும். வாட்டர் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள், அது வாட்டர், கெமிக்கல்ஸ் எந்த ஃபார்மில் ஒன்றா இருக்கலாம், அந்த மாதிரி நபர்களுக்கு நல்ல வியாபார வாய்ப்புகள் வரும். எதிர்பார்த்ததை விட நல்ல பொருளாதாரம் உயரக்கூடிய அளவுக்கான தன தானியங்கள் சேர்க்கக்கூடிய அளவுக்கான லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்கு. அதையெல்லாம் பயன்படுத்தி மேலும் உங்கள் தொழில் வளத்தை பெருக்கிக் கொள்ள அனைத்து முயற்சிகளும் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த சிம்ம ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்காங்க. எதற்காக கட்டாயம்னு சொல்கிறேன்னா, இப்போ இல்லைன்னா எப்போ நீங்கள் சம்பாதிக்க போறீங்க, அந்த மாதிரியான ஒரு தருணம் இது. அதனால உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் தொடர்ந்து செய்து வரக்கூடிய வியாபார வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி மேலும் உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய நேரம் இது. அதனால் அதை கவனமாக செய்யுங்க. தன வரவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம் இது.
தொழில் நல்லா இருந்ததுன்னா தனம் தானாக வந்து சேரும் இல்லையா? அப்போ தனம் அதிகரிக்கக்கூடிய காலம் இருப்பதனால தனத்தை எப்படியெல்லாம் வந்து முதலீடுகளாக செய்யணும் அப்படின்றதையும் கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு தன்னுடைய தேவைக்கு அதிகமாகவும் தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த லாபங்களை எந்த வகையிலெல்லாம் எதிர்கால திட்டங்களுக்காக சேமிக்கணும் அப்படின்றத ரொம்ப கவனமாக திட்டமிட்டு செயல்படுத்தி வந்தீங்கன்னா எதிர்காலம் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு இருக்கு. அதோட அரசு வருவாய், அரசு சம்பந்தமான தொழில் வியாபார வாய்ப்புகள், கான்ட்ராக்ட் ஏஜென்சி, இந்த மாதிரி அரசு சம்பந்தப்பட்டதோ அரசு துறை ரீதியான நிர்வாகத்தில் சம்பந்தப்பட்டதோ, எய்டட் கவர்மெண்ட் எய்டடான இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ தொழில் வியாபார வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருந்த நண்பர்களுக்கு அந்த அம்மாதிரியான தொழில் வாய்ப்புகளில் ஆல்ரெடி செய்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பிரகாசமான வருமான வாய்ப்புகள் இருக்கு. புதுசாக முயற்சி பண்ணக்கூடிய சிம்ம ராசி நண்பர்களை அரசு பெரும் பெரும் நிறுவனங்களில் வியாபார வாய்ப்புகளை எதிர்பார்த்திருந்த நண்பர்களுக்கு அதற்கான தகுந்த காலமாக இது இருக்குது. அதனால் முழு முயற்சியாக உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் செய்து முன்னேற வழிவகை செய்து கொள்ளுங்கள் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். வரக்கூடிய வருமானங்களை செலவினங்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்க. செலவினங்கள் அதிகமாக இருக்கும். இயற்கையாகவே இந்த சிம்மராசி நண்பர்கள் கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிடும் சில இடங்கள்ல. அப்போ எனக்கு தேவை இருக்குது, இதை நான் இந்த அளவுக்கு செய்யறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சிம்மராசி நண்பர்கள். அத்தகைய நண்பர்கள் தன்னுடைய தேவைகளை எது ஆட அத்தியாவசியம் எது ஆடம்பரம் என்பதை பகுத்தாய்ந்து பார்த்து ஆடம்பரத்திற்கான செலவினங்களை குறைத்து அத்தியாவசிய தேவைக்கான செலவினங்களை முறையாக செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பது முக்கியம். மனைவி பல நாட்களாக கேட்டுட்டு இருக்க சில விஷயங்களை நீங்கள் தள்ளி போட்டுகிட்டே வந்திருப்பீங்க. மனைவியோ கணவனோ உங்கள் வாழ்க்கை துணை எதிர்பார்த்த விஷயம், குடும்ப நன்மைக்காக எதிர்பார்த்த சில விஷயங்களை தள்ளி போட்டுகிட்டே வந்திருப்பீங்க. அத்தகைய சூழல்களை இந்த காலகட்டத்தில் கலைந்து அந்தந்த தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி தர வேண்டியது மிக முக்கியமான விஷயம் இந்த ஆவணி மாதத்தில். அதோட உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி மேலும் பொருளாதாரத்தில் உயர்வடையவும் தனவரவுகள் அதிகரிக்கவும் ஆரோக்கியம் மேம்படவும் இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாதர், பள்ளி கொண்ட பெருமாள். தாயாரையும் தரிசனம் பண்ணணும். உங்கள் அருகாமையில் எங்கே பள்ளி கொண்ட பெருமாள் இருக்காரு, ரங்கநாதராக இருக்காரு அப்படின்றத பார்த்து அந்த ஆலயங்களை போய் தரிசனம் பண்ணுங்க. கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது.
ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாட்கள்ல எது உங்களுக்கு ஏதுவான நாள் என்பதை அறிந்து அந்த நாள்ல அந் ரங்கநாத பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது மேலும் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதத்துல சிம்ம ராசி நண்பர்களுக்கு இருக்கு. அத்தோட உங்க சுய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து தசாபுத்திகளை முழுமையா அறிந்து கொண்டு அந்த தசாபுத்திகளுக்கான இஷ்ட தெய்வங்களையும் அதி தேவதைகளையும் பரிகார தெய்வங்களையும் பரிகார ஸ்தலங்களையும் ஆலயங்களையும் வழிபட்டு வரும்போது மேலும் சிறப்பான நல்ல பலன்களை பெறுவீங்க என்பதை கூறிக்கொண்டு அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.